VCura Wellness Clinic, Cool Sculpting Procedure.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
உடல் தூய்மை பண்ணிட்டு சாப்பாடு தவிர்த்துட்டு நாம இருக்கிறோமே அப்படின்னும் போது ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் கடந்துருச்சு தண்ணி மட்டுமே குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது. அப்போ எனக்குள்ள ஒரு பயம் வந்தது, இப்படி இருக்கிறது நல்லதா, நிறைய பேர் இறந்து போயிடுவாங்கன்னுலாம் சொல்லியிருக்காங்களே. சாப்பிட்டுட்டு இருந்துட்டு திடீர்னு விரதம் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் உடல்ல தடுமாற்றங்கள் ஏற்படும். என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்லாம் தெரியும். உட்காந்துட்டு எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா தலையெல்லாம் கிருகிருன்னு சுத்தும். படுத்து இருந்துட்டு எந்திரிக்கும் போது தலையெல்லாம் கிருகிருன்னு சுத்தும். அப்போ அந்த அந்த செகண்ட் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியே அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் உட்காந்து இருந்துட்டு அப்புறம் தான் வேலையை செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்னன்னா இந்த பிபி வந்துருச்சுன்னா வந்து தலை சுத்துன்னு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் இருக்குமோ அப்படின்னு நான் நினைச்சேன். இருபது நாள் நல்லா கவனிக்க ஆரம்பிச்சேன். என்ன நடந்தது அப்படின்னா உடல்ல ரத்த ஓட்டங்கள் வேகமாக செயல்படுறது தெரிய ஆரம்பிச்சிச்சு. நீங்க உணவே எடுக்கல அப்படின்னா நீங்க பல்லு விளக்கணுங்கிற அவசியமே உங்களுக்கு இருக்காது. ஏன்னா உள்ள துர்நாற்றமே இருக்காதே. தாங்க முடியாத அளவுக்கு வெப்பம் உடல்ல எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னா அந்த வெப்பம் எனக்குள்ளதான் இருக்கும், பக்கத்துல இருக்கவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து உள்ளுக்குள்ள வந்து உள்ள வெப்பம் இருக்கும். உள் உறுப்புகள் பயங்கரமா வந்து வெப்பத்துல இருக்கும். அப்புறம் அதை விட முக்கியமா முடி, தலைமுடி பயங்கரமா கொட்டும். அதுக்கப்புறம் கருமையா இருந்த முடி எல்லாமே வெள்ளையா மாறிடுச்சு. நிறைய பேர் கேட்பாங்க, விரதம் இருந்தா தலைமுடி நரைக்குமா அப்படின்னு. என்னுடைய அனுபவத்துல நீண்ட நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு தலையில முடியே இல்லை. நீங்க சாதாரணமா சுவாசிக்கிற சுவாசத்துக்கும் அந்த நேரத்துல நீங்க சுவாசிக்கிற சுவாசத்துக்கும் மிகப்பெரிய சக்தியாக மாறும். ஏன்னா சாப்பாடு நம்ம சாப்பிட்டோம்னா அதிகமான சுவாசங்கள் வந்து நம்ம விரைய செய்வோம். அப்ப விரதத்துல நீங்க இருக்கும்போது அதிகமான சுவாசமே உங்களுக்கு வராது. நான் நிறைய இடத்துல வந்து இந்த யூடியூப்பை பார்த்துட்டு நான் விரதம் இருந்திருக்கிறேன், அதனால எனக்கு இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வந்திருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் எல்லாத்தையும் நான் கண்டிப்பாகவே சாடி இருக்கிறேன். தயவு செஞ்சு யூடியூப்பை பார்த்துட்டு அந்த மாதிரிலாம் யாரும் பண்ணாதீங்க. ஒரு நாள் எடுக்கலாம், ரெண்டு நாள் எடுக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. நீண்ட நாட்களுக்கு எடுக்கிறேன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தவறாக மாறிடும். அந்த மாதிரி தவறை யாரும் செய்யாதீங்க. என்னுடைய அனுபவத்தில் நான்
இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கும்போது, இந்த விரதம் இருக்கணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து விரதம் இருங்க அப்படின்லாம் நம்ம பேசியிருக்கோம். அப்போ அ இந்த விரதம் இருக்கும்போது உடல்ல என்ன நடக்குது? ஏன்னா இப்போ நீங்க இவ்வளவு நாட்கள் இருநூற்றி எழுபது நாட்கள் உணவு எடுக்காம இருந்த சமயத்துல அ உடல்ல என்னெல்லாம் மாற்றங்கள் நடக்குது அப்படின்றத உணர்ந்ததுனால நான் உங்ககிட்ட கேட்கிறேன். இப்போ ஒரு நாள் விரதம் இருக்காங்க, இல்ல ஒரு வா ஒ இடையில வாய்ப்பு கிடைக்கும்போது விரதம் இருக்காங்கும்போது என்னெல்லாம் மாற்றங்கள் நடக்குது உடல்ல?
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. ஏன்னா என்னுடைய முழுக்க இது அனுபவம் தான். இது இது முழுமையாக எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இப்போ அதை சொல்கிறேன். இதை வந்து புக்காகவே போடலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நீங்கள் அந்த கேள்வியை நீங்கள் கேட்டுட்டீங்க.
நான் கேட்டது. ஓகே.
ஏன்னா இது நிறைய பேத்துக்கு போய் சேரணும்.
ம்.
ஏன்னா நிறைய பேர் இதை சொல்கிறாங்களா இல்லையான்னு தெரியல.
ம்.
இது முழுக்க முழுக்க போய் சேரணுங்கிறதுக்காக நல்ல கேள்வியை நான் சொல்கிறேன்.
அது அத நீங்க குறிப்புகள் எடுத்திருந்தீங்களா அந்த சமயத்திலேயே?
எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன். நான் வந்து விரதம் இருந்த பொழுது
ஆ. ஏன்னா சில பேரு நான் இத வந்து ப பயன்படுத்த முடியுமான்னு ஒரு பரிச்சய முறைச்சி முயற்சியில இருக்கும்போது, அத வந்து கவனமா குறிப்பெடுப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா குறிப்பெடுத்தா அது எவ்வளவு பலன்றது இருக்கு இல்லையா?
இருக்கு இருக்கு. ஏன்னா அந்த காலகட்டம் எனக்கு கொரோனா இல்லைங்களா?
ஆ.
கொரோனா காலகட்டத்தினால வீட்டில் முடங்கி இருக்கும் பொழுது இதை வந்து அப்போ அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு.
ஆ.
ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க கூட நம்மளை பார்க்க முடியாது. அந்த தருணத்தில் இருக்கும்போது உடம்புல என்னதான் நடக்குதுன்னு சொல்லி ஒரு டைரியாவே எழுதி வச்சு தினம் தினம் வந்து உடல் எடை பரிசோதனை செஞ்சு இது எல்லாமே வச்சிருக்கிறேன்.
பரவால்ல. அப்போ அது நல்ல வாய்ப்பா மாறியிருக்கு.
அதை புக்காவே போடலாம் அப்படி புக்காவே போடலான்னு சொல்லிட்டு புக்கு போடணும்னு அப்போ தோணலை.
ஆ. ஆ.
முடிச்சதுக்கு அப்புறம் தான் இது மக்களுக்கு போய் சேரணுமே அப்படின்னு இன்னைக்கு அதை கேள்வியாகவே கேட்டுட்டீங்க. அதை கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த விரதம் இருக்கும் பொழுது உண்மையாலுமே அளப்பரிய ஒரு பெரிய மாற்றம் வந்து உடலில் நடந்தது. நிறைய மாற்றங்கள் சொல்லலாம். ஏன்னா ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு, ரெண்டு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு பெரிய வித்தியாசம் உடலில் நடக்கிறது தெரியாது. இப்போ ஆறு நாள் விரதம் இருக்காங்க, இந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா எப்படி விரதம் இருந்தேனே தெரியல அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு சக்தி, ஒரு ஆர்வம் இருக்கும். பரவாயில்ல, என்னால் முடியாதுன்னு நினைச்சேன், என்னால் முடிஞ்சிருச்சு அப்படின்னு. இதை நாள் தொடர தொடர நான் விரதம் இருக்கணும்னா நினைக்கல, உடல் தூய்மை பண்ணணும்னு நினைச்சேன், அவ்வளவுதான். அப்போ எனக்குள்ளேயும் பயம் இருந்துச்சு, இது என்னடா உடல் தூய்மை பண்ணிட்டு சாப்பாடு தவிர்த்துட்டு நாம இருக்கிறோமே அப்படின்னும் போது ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் கடந்துருச்சு தண்ணி மட்டுமே குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது. அப்போ எனக்குள்ள ஒரு பயம் வந்தது, இப்படி இருக்கிறது நல்லதா, நிறைய பேர் இறந்து போயிடுவாங்கன்னுலாம் சொல்லியிருக்காங்களே அப்படின்போது கோபிச்செட்டிப்பாளையத்தில் இனியன்னு சொல்லிட்டு ஐயா ஒருத்தர் இருந்தார். அவர் இதில் வந்து நிறைய அனுபவம் பட்டவர். அவர்கிட்ட கேட்கும்போது இந்த முறை இருக்கலாம் சாத்தியம், உங்கள் எப்படி நீங்கள் பழக்கப்படுறீங்கன்னு சொல்லும்போது அதை சொல்லும்போது தாராளமாக கடைபிடிங்க, அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க அப்படின்னும் போது எனக்கு தைரியத்தை கொடுத்தாரு. அந்த தைரியம் தான் என்னை வந்து இது அப்படியே வந்து தொடர்றதுக்கு காரணமாக இருந்துச்சு. ஆரம்பத்தில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தண்ணீர் எப்படின்னா வள்ளல் பெருமான் சொன்ன வாழ்வியலை கடைபிடிச்சிட்டு இருக்கும்போது மழை நீர் அமிர்தம் பெருமானார் சொல்லியிருப்பாங்க. அப்போ மழை நீர் அஞ்சு லிட்டர் நீரை ரெண்டு லிட்டர் நீராக சுட வச்சு அந்த தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்டு இருந்தேன். அந்த ம தண்ணீர் குடித்தா சக்தி இருக்கா இல்லையா அப்படின்னு அதையும் தனி பரிசோதனைகள்லாம் நிறையா பண்ணியிருக்கேன். அதை ஆதாரத்தோடலாம் வச்சுருக்கேன், அதையும் நம்ம பார்க்கலாம் பின்னாடி. முதல் மாற்றங்கள் உடலில் என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நீண்ட நாள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் உடல் வந்து தூய்மையாகிறத நீங்கள் பார்ப்பீங்க. முதல்ல ஆரம்பத்தில் மலச்சிக்கல் வரும். சாப்பாடை குறைச்சிட்டு வந்துட்டீங்கனாலே உங்கள் உடம்புல மலச்சிக்கல் வரும். இதை தொடர்ந்து உணவு முறை நீங்கள் எடுக்கிறீங்க, உடல் தூய்மை பண்ணிட்டு நான் சொல்கிறேன், சாப்பிட்டுட்டு இருந்துட்டு திடீர்னு விரதம் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் உடலில் தடுமாற்றங்கள் ஏற்படும். என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்லாம் தெரியாது. இப்போ உடலை தூய்மை பண்ணிட்டு உங்கள் உணவு பாதையில் எந்த கழிவுமே தங்கலை அப்படிங்கிற முறையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீண்ட நாள் விரதம் இருக்கும் பொழுது, அதுதான் என்னுடைய அனுபவமாக இருந்தது. அப்போ முதல்ல என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா மலம் வெளியேறாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நீண்ட நாள் உணவு எடுக்கலைங்கிறப்ப உடல் ஆல்ரெடி தூய்மை பண்ணிட்டீங்க, அப்போ கழிவுகள் உள்ளே இருக்காது, அப்போ மலம் வராது. ஒன்று. சிறுநீர் வரும். ஏன்னா நம்ம தண்ணி குடிப்போம், தண்ணி குடிக்கும்போது சிறுநீர் வரும். இன்னொன்று, நம்ம ஏதாவது வேலை செய்யும்போது உடல் வியர்வை வரும், அந்த வியர்வையில் துர்நாற்றம் வராது. இது இப்படியே தொடர தொடர என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா உடலுக்கு சக்தி தான் வரும். ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் கடந்து போகும்போது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம உட்காந்துட்டு இருப்போம், இல்லை படுத்திருப்போம், இல்லை உட்காந்துட்டு எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா தலையெல்லாம் கிருகிருன்னு சுற்றும். படுத்து இருந்துட்டு எந்திரிக்கும் போது தலையெல்லாம் கிருகிருன்னு சுற்றும். அப்போ அந்த அந்த செகண்ட் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியே அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் உட்காந்து இருந்துட்டு அப்புறம் தான் வேலையை செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்னன்னா, இந்த பிபி வந்துருச்சுன்னா வந்து தலை சுற்றுன்னு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் இருக்குமோ அப்படின்னு நான் நினைச்சேன் நான். அப்போ தான் அந்த இனியன் ஐயா வந்து எனக்கு நல்லா அறிவுரை சொன்னாங்க, இதெல்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் அதை நல்லா கவனிக்க ஆரம்பித்தேன். இது வந்து ஒரு இருபது நாள் நல்லா கவனிக்க ஆரம்பித்தேன். என்ன நடந்தது அப்படின்னா, உடலில் ரத்த ஓட்டங்கள் வேகமாக செயல்படுறது தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்போ நல்லா படுத்திருந்துட்டு இல்லை உட்காந்துருந்துட்டு எந்திரிக்கும் போது தலை கிருகிருன்னு சுற்றும்போது ரத்தம் வேகமாக போகிறது நமக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஒன்று. அடுத்து எனக்கு சின்ன வயதுலேருந்து எப்பயுமே வந்து சளி அப்படிங்கிறது ஒரு அலர்ஜி எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். என் கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே சிகப்பாகவே தான் இருக்கும். அதை மருத்துவர்கள்ட்ட பார்க்கும்போது உங்களுக்கு அலர்ஜி அதனால தான் இருக்குது அப்படின்பாங்க. இது அப்படியே படிப்படியாக இந்த கண்ணில் இருக்கக்கூடிய சிகப்பு தன்மைகளாக மாறி கண்ணு வெள்ளையாக மாற ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று, இந்த கண்ணை சுற்றி எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து மேலே சதை வளர்ந்துருந்தது. அப்போ வந்து அதையும் மருத்துவர்கிட்ட பார்க்கும்போது இது வந்து அறுவை சிகிச்சை தான் செய்யணும், இதை விட்டுருங்க, ஏதாவது பிரச்சனை என்ன பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அப்போ விட்டுட்டேன். அப்போ அந்த நீண்ட நாள் விரதம் இருக்கும்போது அது எல்லாமே கரைய ஆரம்பிச்சிருச்சு, கரைஞ்சிருச்சு, அது இப்போ மறைஞ்சிருச்சு.
அது இப்போ அது முற்றிலுமே போயிடுச்சு.
இப்போ திருப்பி உணவு எடுக்கும்போது திருப்பி வர ஆரம்பிச்சிருச்சு. பல்லு விளக்கவே தேவை இருக்காது. நீங்கள் உணவே எடுக்கலை அப்படின்னா நீங்கள் பல்லு விளக்கணுங்கிற அவசியமே உங்களுக்கு இருக்காது. ஏன்னா உள்ள துர்நாற்றமே இருக்காதே, தூய்மையானதாக மாறிடுது இல்லையா? அப்போ பல்லு விளக்க தேவையே இல்லை அந்த சூழ்நிலை. அப்போ ஒரு எண்பது நாள் தொண்ணூறு நாள் கடந்து போனதுக்கப்புறம் இந்த பற்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டுலேருந்து ஒரு படிமங்களாக வந்து எல்லாமே படர்ந்துருக்கு. என்னதான் பல்லு விளக்குனாலும் முழுமையாக எல்லாமே போகிறது கிடையாது. அப்போ ஒரு எண்பது நாளுக்கு மேலே என்ன ஆச்சுன்னா, அந்த பல்லில் ஒட்டி இருக்கக்கூடியது எல்லாமே அந்த பழுப்பு நிறத்தில் இருக்கெல்லாம் தானாக கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. கொட்டி பல்லெல்லாம் வந்து வெண்மையாக மாற ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று. அதுக்கப்புறம் என்னோட உடல் நான் வந்து நல்லா வெள்ளையாக தான் இருந்தேன். ஆனால் இது நாள் ஆக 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 என்னுடைய உடல் நிறங்கள் வந்து கருமையாகவே மாற ஆரம்பிச்சிருச்சு.
உடல் நிறமே மாறும்.
நிறமே நிறமே கருமையாக மாற ஆரம்பிச்சிருச்சு.
ஆ.
அப்போ என்னுடைய படத்தை கூட புகைப்படத்தை கூட நான் காட்டுறேன் பாருங்க. அப்போ நான் கருப்பாக தான் இருந்தேன். அது ஏன் மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு தெரியல. ஒன்று. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அதிகமான வெப்பம், தாங்க முடியாத அளவுக்கு வெப்பம் உடல்ல எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னா அந்த வெப்பம் எனக்குள்ளதான் இருக்கும், பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து உள்ளுக்குள்ள வந்து உள்ள வெப்பம் இருக்கும். உள் உறுப்புகள் பயங்கரமா வந்து வெப்பத்தில் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் கண் எரிச்சல் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் சிறுநீர் போகும்போது அந்த கடுகடுப்பெல்லாம் இருக்காது. ஏன்னா தண்ணி நம்ம குடிச்சிட்டு இருக்கிறதுனால. அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வெப்பத்தை என்னால் கட்டுப்படுத்துறதுக்கே தெரியல. அப்போ அப்போ அந்த மழைநீரில் கொஞ்சம் ஜீரகத்தை போட்டு அந்த ஜீரகத்தை குடிக்கும்போது அந்த வெப்பம் வந்து கட்டுக்குள்ளே இருந்தது. அதுக்கும் மேலே சில நேரத்தில் வந்து அதிகமான வெப்பம் அதிகமாயிட்டே இருந்தது உடம்புல. ஏன்னா நீண்ட நாள் உணவு எடுக்காமல் இருக்கும் பொழுது வள்ளல் பெருமான் சொன்ன அந்த விரத முறையில கூட உடல் சுத்த உஷ்ணம் உடம்புல மேலோங்கும்னு சொல்லி அப்போ பெருமானார் சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை அதுவாக இருக்குமோ, ஆனால் அந்த வெப்பம் வந்து நம்மளை பாதிக்கலை, உடலுக்கு சக்தியாக தான் இருந்தது. ஆனால் தாங்க முடியாத வெப்பமாக இருந்துச்சு. அப்போ நேரத்தில் இனிமாலாம் கொஞ்சம் எடுத்துட்டேன். இனிமா எடுக்கும்போது அந்த வெப்பம் வந்து கட்டுக்குள்ளே இருந்துச்சு. அப்புறம் அதை விட முக்கியமாக முடி, தலைமுடி பயங்கரமாக கொட்டும். அதிக வெப்பம் ஆக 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 தலைமுடி நிறைய கொட்டும். கையை வச்சோம்னா கையை வச்சு எடுத்தோம்னா தனி அப்படியே கொட்டும். அந்த நேரம் வந்து வள்ளல் பெருமான் சொன்ன வாழ்வியல் இருக்கும்போது தலையில வந்து அந்த வெள்ளை துணி வந்து கட்டியிருப்பேன். எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, நிறைய ஆரம்பத்தில் கொட்டிக்கிட்டே இருக்கிற முடி அந்த தலையில துணியெல்லாம் போட்டிருக்கும்போது அதுக்கப்புறம் கொட்டுறது நின்றுச்சு. ஓ, தலையில அந்த வெப்பத்துக்கு வந்து கட்டுப்படுத்துறது துணி கட்டியிருக்கிறதுனால அது கட்டுப்படுத்துதோ அப்படின்னு கூட நான் நினச்சிக்கிட்டேன். ஒன்று. அதுக்கப்புறம் கருமையாக இருந்த முடி எல்லாமே வெள்ளையாக மாறிடுச்சு. அந்த விரதம் முடிக்கிற காலத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து பார்த்துருக்கேன்னா மூலிகை கலந்ததை நான் தலைக்கு அடிச்சிருக்கேன், அதனால கருமையாக இருக்குது. ஆனால் என்னோடது தொண்ணூறு சதவீதம் நரைச்சிருச்சு. அந்த காலத்திலேயே நரைச்சிருச்சு. அந்த விரதம் இருந்த காலத்திலேயே தலைமுடி நரைச்சிருச்சு. நிறைய பேர் கேட்பாங்க, விரதம் இருந்தால் தலைமுடி நரைக்குமா அப்படின்னு. என்னுடைய அனுபவத்தில் நீண்ட நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு தலையில முடியே இல்லை. ஆனால் எனக்கு ஏதோ இறையருளால முடி இருந்திருக்கு, ஆனால் முழுமையாக வந்து நரைச்சு போயிடுச்சு. இது மாதிரி நிறைய மாற்றங்கள் நடக்கும். இன்னொன்று, சுவாசம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த நீண்ட விரதங்களில் நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய சுவாசத்தில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக சுவாசிக்கிற சுவாசத்துக்கும் அந்த நேரத்தில் நீங்கள் சுவாசிக்கிற சுவாசத்துக்கும் மிகப்பெரிய சக்தியாக மாறும். ஏன்னா சாப்பாடு நம்ம சாப்பிட்டோம்னா அதிகமான சுவாசங்கள் வந்து நம்ம விரைய செய்வோம். அப்போ விரதத்தில் நீங்கள் இருக்கும்போது அதிகமான சுவாசமே உங்களுக்கு வராது. அப்போ நான் வந்து அந்த வாசி யோகம் அப்படிங்கிற பயிற்சியை நான் பண்ணிட்டு இருக்கும் பொழுது சுவாசம் இன்னும் குறைய தான் ஆரம்பிச்சுது.
அப்போ சுவாசத்துக்கும் பல்ஸுக்கும் சம்மந்தம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக இருக்குது.
அப்போ அதுவும் கம்மியாகும்.
ஆமா, சில நேரங்கள் உங்கள் நாடி வந்து அளவுக்கு அதிகமாக வேகமாக இருக்கும், சில நேரத்துக்குள்ள ரொம்ப கம்மியாகவே இருக்கும். என்னைய வந்து கோயம்புத்தூர்ல ஒரு மருத்துவர் கூட அந்த அந்த டைம்ல வந்து பயணிக்கும் பொழுது என்னை பயங்கரமாக திட்டுனார். ஒரு பெண் மருத்துவர் தான். இந்த மாதிரி இருக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை நான் நாடி பிடிச்சி பார்த்துட்டு, உங்கள் பல்ஸ் இவ்வளோ வேகமாக இருக்குது, இப்படியெல்லாம் வேகமாக இருந்ததுன்னா வந்து வேற மாதிரி ஆயிரும்னு சொல்லிலாம் என்னை பயங்கரமாக திட்டுனாங்க. அப்போ என்னுடைய நண்பர் சொன்னாங்க, இல்லைங்க இவ்வளோ நாளாக சாப்பிடாம இருந்துட்டு இருக்கிறாரு, அவருக்கு எப்பயுமே இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பல்ஸு அதிகமாக ஆகும் சில நேரம், சில நேரம் கம்மியாகவும் மாறும். இது மாதிரி மாற்றங்கள் வந்து நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த சுவாசம் முக்கியமாக அந்த விரதம் இருக்கும்போது அந்த வாசி பயிற்சி அப்படிங்கிறது பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, உடல் அந்த வார்த்தைகளை சொல்ல முடியாதுங்க. அது ஒரு புது அனுபவம். இந்த இதை நான் தகவல் நான் வெளியே யார்கிட்டையும் சொல்லலை, இன்னைக்கு சொல்லணும், கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா எல்லாமே மறைச்சு மறைச்சு வைக்கக்கூடாது இல்லையா. ஒரு நூற்றி எண்பது நாள் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த உணவு தவிர்த்து வாழ்ந்தபோது. அப்போ வந்து என்னென்னா, அந்த விடிய காலையில் எப்பயுமே நாலு மணிக்கு அந்த வாசி பயிற்சி பண்ண ஆரம்பிப்பேன். ஒரு மூணு மணி நேரம் பண்ணிட்டு இருப்பேன். அப்போ ஒரு நூற்றி எண்பது நாட்கள் கடந்த நிலையில் ஒரு உமிழ்நீர் மாதிரி ஒன்று சுரக்க ஆரம்பிச்சிது. அது என்ன சுவைன்னே தெரியாது, ஒரு ரொம்ப ஒரு ஜெல்லு மாதிரி வந்து சுரக்க ஆரம்பிச்சிச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் தான் இந்த தண்ணி குடிக்கணுடைய தேவைகள் வந்து நின்றுச்சு. அது வரைக்கும் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு லிட்டரு ஒன்றரை லிட்டருன்னு இப்படின்னு ஆரம்பித்து படிப்படியாக அரை லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு குடிக்கிற அளவுக்கு வந்தேன். இந்த ஒரு நூற்றி எண்பது நாளுக்கு மேலே ஒரு மூணு நாள் தான் இது நடந்தது. இந்த மாதிரி வந்து ஒரு வித்தியாசமாக ஒரு அது என்ன சுவைனே சொல்ல தெரியல, ஒரு ஜெல்லு மாதிரி வந்து சும்மா ஒரு கொஞ்ச நேரம் தான் இருந்தது. அதுக்கப்புறமே வந்து அந்த தண்ணி குடிக்கணுங்கிற எண்ணம் வந்து சுத்தமாக குறைஞ்சிருச்சு. இது ஒன்று. அடுத்து ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு இரநூத்தி முப்பது நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம் இந்த பயிற்சியில் இருக்கும் பொழுது சுவாசிக்கிற தன்மையே மறந்து போகிற நிலைமைக்கு ஏற்பட்டுச்சு. மீண்டு திருப்பி வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுற சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுச்சு. அப்போ இது வந்து இந்த சமாதி நிலை இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு நம்மலாம் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்குமோ அப்படிங்கிறது நமக்குள்ள ஒரு குழப்பங்கள்லாம் இருக்கு. இது ஒரு தொடர்ந்து மூணு நாள் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு அப்போ அந்த டைம் ஒரு பயம் வந்துச்சு. இது வந்து நம்ம இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் தவிர்த்துட்டேன். இது மாதிரி விரதம் இருந்தால் உடல்ல வந்து அவ்வளோ மாற்றங்கள் நல்லா இருக்கும். எப்பயுமே வந்து நீங்கள் வந்து ரொம்ப புத்துணர்வாக தான் இருப்பீங்க. இப்போ நீண்ட நாள் விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சோர்வாக இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் மெலிந்து போய் தான் இருப்பாங்களே தவிர அவங்களுக்குள்ள அந்த சோர்வுங்கிறதெல்லாம் இருக்கவே இருக்காது. இயற்கையினுடைய பேராற்றல் அதுதான் வந்து சித்தர்கள் சொன்னது, உண்டி சுருங்கி உபாயம் பல உள அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ உண்டிங்கிறது அந்த வயிறு உணவை தவிர்த்து வாழும்போது அது பிராணன் வந்து சக்தியாக நமக்கு மாறிக்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய ஆற்றலாக மாறி இருக்கு மாதிரி எனக்கு அப்படியே நினைவு இருக்கிறது தான் நான் சொல்லியிருக்கேன். நிறைய விஷயங்கள் அந்த காலகட்டத்தில் நமக்கு நடந்திருக்கு.
ஆனா எல்லாமே உங்களால உணர முடிஞ்சது.
கண்டிப்பாக
அ ஏன்னா உடல்ல ஏன்னா இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் உ- உணவு எடுத்துக்கலனாலே நமக்கே தெரியுது உடம்புல சம்திங் ஏதோ நடக்குது அப்படின்றது.
நடக்குது.
பட் என்னெல்லாம் நடக்குதுன்னு ஏன்னா இவ்வளவு நாட்கள் அப்படிங்கும்போது உங்களால கவனமா அதெல்லாம் தெரிஞ்சுக்க முடிஞ்சது.
கண்டிப்பாக. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பயம் முதல்ல போச்சு. முதல்ல நம்ம சொல்லியாக வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன்னு கேட்டால் அன்னைக்கு வந்து அந்த கொரோனா காலகட்டத்தில் எவ்வளோ பேர் மடியிறதை கண்ணு முன்னாடி நம்ம பார்க்குறோம் அந்த காலகட்டத்தில். அப்போ ஒரு என்ன சொல்கிறது, அது விரக்தியில் வந்து ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னு நம்ம சொல்லலாம். என்னமோ ஆகிப்போச்சு, என்ன நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னும் போது பயம் போயிடுச்சு. உண்மையாலுமே இந்த நீண்ட நாள் விரதம் இருக்கிறதுக்கு காரணம் நான் கற்றுக்கிட்ட என்னுடைய அனுபவம் என்னன்னா, பயம் போயிடுச்சு. எப்போ ஒருத்தருக்கு பயம் போகுதோ அன்னைக்கு அவருக்குள்ளே இருக்க ஆற்றல் கண்டிப்பாக வெளிப்படும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். நான் அந்த உணவு தவிர்த்து இருந்ததுனால எல்லாரும் உணவு தவிர்த்து இருந்தால் தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அவ்வளோ ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றலை யார் எப்படி வெளிப்படுத்திக்கிறாங்களோ அந்த ஆற்றல் அவங்களுக்கு தகுந்தாற் போல வந்து செயல்பட ஆரம்பிக்கும். இப்போ நான் விரதம் இருந்தேன், உணவு தவிர்த்து இருந்தேன்னா அதை பார்த்துட்டே அவங்களும் இருக்கிறாங்க அப்படின்னு அப்படி அல்ல. அவங்க வாழ்வியலை அதை எப்படி மேம்படுத்திக்கிறார பொறுத்து அந்த ஆற்றல் அவங்களுக்கு சக்தியானதாக மாறும்.
இல்ல உண்மையாவே இந்த நிகழ்ச்சி நம்ம இது பேசும்போது அது கூடாது அப்படின்றதும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா
ஏன்னா இப்போ ஒரு முறையா என்னன்னே தெரியாம அதை பரிசோதிக்கிறதுன்றது தவறானது.
கண்டிப்பா. உண்மையா உண்மையா சொல்ல வர்றது என்னன்னு கேட்டா, நிறைய பேர் நான் சந்திச்சிருக்கேன்.
அ.
நிறைய பாதிப்புகளுக்கு உள்ளானவங்களை சந்திச்சிருக்கேன். நான் நிறைய இடத்துல வந்து இந்த யூடியூப்பை பார்த்துட்டு நான் விரதம் இருந்திருக்கிறேன், அதனால எனக்கு இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வந்திருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் எல்லாத்தையும் நான் கண்டிப்பாகவே சாடி இருக்கிறேன். தயவு செஞ்சு யூடியூப்பை பார்த்துட்டு அந்த மாதிரிலாம் யாரும் பண்ணாதீங்க. ஒன்று, மருத்துவர் அணுகி எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் யாருக்காவது அனுபவம் இருந்ததுன்னா அந்த அவங்க அனுபவத்தை இருக்க தெரிஞ்சுக்கோங்க. இல்லை என்னைய மாதிரி யாராவது நிறைய பேர் அனுபவங்கள் இருந்திருந்தாங்கன்னா அதை கேட்டு தயவு செஞ்சு பண்ணுங்க. ஏதோ வந்து ஒரு அட்மின் சொல்கிறாங்க, ஒரு யூடியூப்பில் சொல்கிறாங்க அப்படின்ட்டு தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க அப்படின்னு தான் என்னுடைய தாழ்மையை நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமே. இன்றைக்கி நான் இந்த இடத்துல பேசுகிறேன் அப்படின்னா இது முதல் காரணமே அதுக்காக தான். தயவு செஞ்சு யூடியூப்பை பார்த்துட்டு விரதம் இருக்கிறேன்னு சொல்லி யாரும் இருக்காதீங்க. ஏன்னா அன்றைக்கி ஒரு அம்மா அப்படி தான் பேசினாங்க. ஒரு வங்கியில் வேலை செய்கிறாங்க. அவங்க வந்து காலையிலேருந்து நைட்டு வீட்டுக்கு போகிற வரைக்கும் வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ஸு வேலை. அவங்கள வந்து எதையுமே சாப்பிடாம தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருங்க அப்படின்றாங்க. அவங்க கேட்குறாங்க, சார் நான் வந்து எப்படிங்க இருக்க முடியும், இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களை திருப்பி கூப்பிடலான்னு கேட்டால் நான் அட்மின்கிட்ட நான் கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய தவறு. இப்போ உடலுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா யாருக்கிட்ட போய் கேட்க முடியும்? நம்ம தானே அது இழப்பு. அதனால் இந்த மாதிரி தவறுகளை நம்ம செய்யவே கூடாது. ஒன்று, உங்களுக்கு விரதம் இருக்கிற முறை ஒருத்தர் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா அவங்ககிட்ட நேரடி தொடர்பில் இருக்கும். இப்போ எனக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, தலை சுத்தல் வந்தது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள். அப்போ அந்த அனுபவம் இருக்கும். அப்போ ஒரு மருத்துவரை கேட்டு இந்த மாதிரிலாம் இருக்குது, இப்படி தொடரலாமான்னு கேட்டு செய்யும்போது தான் நமக்கு அது சக்தியாக மாறும். தயவு செஞ்சு யூடியூப்பை பார்த்துட்டு இந்த மாதிரி விரதம் இருக்கிறேன் அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் தவறான முடிவுகள் எடுக்காதீங்க. ஒரு நாள் எடுக்கலாம், ரெண்டு நாள் எடுக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. நீண்ட நாட்களுக்கு எடுக்கிறேன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தவறாக மாறிடும். அந்த மாதிரி தவறை யாரும் செய்யாதீங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.
இப்போ இந்த இந்த பயிற்சியில நீங்க இருக்கும்போது, உணவு தவிர்த்து இருக்கும்போது, தூக்கத்துல ஏதாவது மாற்றம் அப்படின்றது இருந்ததா?
ரொம்ப ரொம்ப நான் மறந்துட்டேன், நீங்கள் அதை சொல்லிட்டீங்க. நீண்ட நாட்கள் உணவு தவிர்த்து இருக்கும் பொழுது உங்களுக்கு தூக்கத்துக்கான நேரமே வராது. எனக்கு வந்து ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் தான் தூங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதுக்கு மேலே தூக்கமே வராது, தூக்கமே வராது. உண்மையை சொல்கிறேன், தூக்கம் வராது. இன்னொரு நிறைய பேர் வந்து ஸ்பெசிஃபிக்காக கேட்பாங்க, அந்த காலகட்டத்தில் காம உணர்வுகள்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிலாம் கேட்டாங்க. கண்டிப்பாக அந்த உணர்வுகள் வராது. ஏன்னா உணவுகளுக்கும் உணர்வுகளுக்கும் தொடர்பு இருக்குது. அப்போ உணவுகளை நீங்கள் தவிர்க்கும் பொழுது உணவு உணர்வுகளை நீங்கள் சக்தியானதாக மாற்றும் போது உணர்ச்சிகள் வேலை செய்யாது. காமம் என்பது உணர்ச்சி கலந்த உணர்வு. அப்போ இந்த இடத்துல உணர்ச்சி இல்லைங்கிறப்ப வந்து ஒரு உள்தன்மையில் உங்களுக்கு வந்து சக்தியாகத்தான் மாறு. அப்போ நீங்கள் வந்து தவி உணவு தவிர்த்து விரதத்தில் இருக்கும்போது காமங்கிற எண்ணம் உங்களுக்கு எழாது. அதே போல் தூக்கம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் எனக்கு ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் தான் தூக்கமே இருந்தது. எந்த சோர்வுமே இருக்காது. எந்த நீங்கள் எப்பயும் வேலை செய்கிறது போல தான் நம்ம இருக்கலாம், இயல்பாகவே இருக்கலாம்.
ஒரு இயல்பாவே இருந்தது.
நிறைய பேர் கேட்பாங்க, நான் என்னால் மூணு வேளை சாப்பிட்டு கூட என்னால் இருக்க முடியல, எப்படி உங்களால் இருக்க முடியும்? எல்லாத்துக்குமே எல்லா ஆற்றலும் இருக்கிறது, யாரும் அதை பயன்படுத்துறது இல்லை. இதுதான் என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். நான் இப்போ கூட நிறைய பேர் கேட்பாங்க, அப்போ சாப்பிடாம தான் இருந்துட்டு இருந்தேன், இப்போ ஏன் திடீர்னு சாப்பிட்றேன் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களும் இறந்து போயிடுறாங்க, சுவாசத்தை சக்தியாக மாற்றிக்கிட்டு பயிற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களும் இறந்து போயிடுறாங்க. இதில் என்ன வாழ்க்கை? சாப்பிடாம இருக்கிறவங்களும் இறந்து போயிடுறாங்க. இப்போ சாப்பிட்றவங்களுக்கும் சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு என்ன வித்தியாசம்? ஒன்றுமே இல்லை. ஆரோக்கியமாக வாழ்கிறோமா? இது நம்ம வந்து வாழ்வியலாக வாழலை, இது யதார்த்தமாக நடந்தது, நடந்த ஒரு அனுபவம். இப்போ என்னுடைய அன்னைக்கு தோற்றத்தை பார்த்து என் குடும்பத்தில் எவ்வளோ பேர்த்த வந்து என்னை அவ்வளோ கிண்டல் பண்ணி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி என்னென்னமோ பண்ணிட்டாங்க என்னுடைய தோற்றத்தை பார்த்து. இன்றைக்கி நான் இப்படி இருக்கிறம்போது யாருமே அவங்களால திருப்பி பேசக்கூட முடியல. அன்றைக்கி தப்பு பண்ணி பேசிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் என்னென்னா, சாப்பிட்றது ஆரோக்கியமாக இருக்கிறோமா, சாப்பிடாம இருந்தாலும் ஆரோக்கியமாக இருக்கிறோமா, இதை தான் பார்க்கணும். இப்போ ஏன் திருப்பி சாப்பிட்டா அப்படின்னா, சாப்பிடாம இருக்கிறதுனால இங்கே ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. ஒரே ஒரு வித்தியாசம் மட்டும்தான், நீங்கள் சாப்பிட்டு வாழ்றீங்க, நான் சாப்பிடாம வாழ்ந்துருக்கீங்க. நீங்கள் சாப்பிட்றதுக்கு செலவு பண்ணீங்க, நான் அன்றைக்கி சாப்பிட்றதுக்கு செலவு பண்ணலை. இவ்வளோதான் வித்தியாசம். பிரகலாத் ஜானி அவர்கள் எழுபத்தி நாலு வருஷம் சாப்பிடாம இருந்தார், தண்ணி குடிக்காமல் இருந்தார், அவரும் இறந்து தான் போயிட்டார். பாவத்தின் சம்பளம் மரணம்னு பைபிளில் சொல்லுது. அப்போ மரணம் அடைகிறவங்கலாம் கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ அப்போ நம்ம எதுக்கு வாழ்கிறோம்? ஆரோக்கியமாக வாழணும், ஆனந்தமாக வாழணும், நிம்மதியாக வாழணும். அது எப்படி வாழணுங்கிறத தெரிஞ்சுட்டு வாழ்ந்தாலே போதும்.
இப்ப நீங்க அதிலிருந்து வெளி வந்ததுக்கப்புறம் அ இப்போ வெயிட் கெயின் ஆகணும். அதுக்காக பழைய முறைக்கு மாறிட்டீங்களா? இல்ல அதுக்கப்புறம் இந்த கட்டுக்கோப்புகளோட வாழ்ந்தா போதும் அப்படின்னு ஒரு
இல்லை, அதை தவிர்த்து மீண்டும் உணவு முறைக்கு வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். ஒரு ரெண்டு மாதங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். உணவே இல்லாமல் இருந்துட்டு எதையுமே சாப்பிட முடியாது, உள்ளே எல்லாம் புண்ணாக போயிடும். தேங்காய் பால் மட்டும்தான் எடுத்துக்கிட்டே இருந்தேன். அந்த பழைய உணவு முறைக்கு வரும்போது ஒரு ரெண்டு மாதம் எதுவுமே சாப்பிட முடியாது, தேங்காய் பால் இல்லை பழச்சாறு, இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு உணவு முறைக்கு வந்தேன். அப்புறம் ஒரு வேளை உணவாக எடுத்துகிட்டு வந்தேன், அப்புறம் இரு வேளை உணவாக எடுத்துகிட்டு வந்தேன். தேவைன்னா சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற முறைக்கு இப்போ மாறிட்டேன். ஸோ அந்த வாழ்வியல் இப்போ இயல்பான இருக்கக்கூடிய வாழ்வியலுக்கு வந்துருச்சு.
இல்ல அதான் இப்போ வந்து ஓ இந்த இந்த மாரி இருந்தா போதும்னு ஒரு வரையறைக்குள்ள வந்திருப்பீங்க இல்லையா? அது
ஆமாம், இல்லை நான் தான் சொல்றேன் இல்லைங்களா, சகஜமான வாழ்க்கை, இயல்பான வாழ்க்கை, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், இயல்பான வாழ்க்கை வாழணும்.
ம்.
அந்த வாழ்வியலுக்கு நான் மாறிட்டேன். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் அப்படின்னு நிறைய இருக்குது. அன்னமய கோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம், சாப்பாடை மட்டும் தவிர்த்துட்டு நீங்கள் வாழ்கிறதுனால இங்கே எதையுமே அடைய முடியாது. பிராணன் இருக்குது, பிராணனை கடக்கணும், மனதை கெடுக்கணும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் பயிற்சிகள் வேணும். வெறும் உணவு தவிர்த்துட்டதுனால இங்கே வந்து எதையுமே அடைய முடியாது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். அதை உணர்ந்துட்டேன். அதை வாழ்வியலாக எப்படி பக்குவப்படுத்திக்கணுங்கிறது கட்டாயத்துக்கு வந்துட்டேன்.
VCura Wellness Clinic, Cool Sculpting Procedure.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.